குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க. அம்மாவாகவும் அப்பாவாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் அவதாரமாகி வந்திருக்கின்ற நம்முடைய பங்காரு அம்மாவின் அருளாசியினால் வாழ்வில் ஓய்வடைந்த கோடான குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. சக்தி சக்தி. என்னுடைய பெயர் பாக்கியராஜ். நான் ஆஸ்திரியா நாட்டிலே தோவல்பாட் என்ற ஊரில் என் குடும்பத்தோடு வசித்து வருகிறேன். நான் பங்காரு அம்மாவின் அருளாசியினால் நான் 10ஆம் வகுப்பு படித்தது முதலாக இருந்தாகவே பங்காரு அம்மாவின் தொண்டு செய்து வருகிறேன். நான் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இன்ஜினியரிங், மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் என எல்லா படிப்புகளிலும் அம்மா என்னை முதல் 3 ரேங்க் உள்ளே வருமாறு அருளாசி வழங்கினார்கள். நான் அம்மாவை வேண்டி பாத பூஜை செய்த ஒவ்வொரு முறையும் அம்மா எனக்கு சொன்னது, நல்லா படிக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள் என்று அருள் சொன்னாங்க. அது மாதிரி நான் நல்லா படித்து தமிழ் மீடியத்திலிருந்து படிச்சிருந்தாலும் 3600 மாணவர்கள் கூடிய யூனிவர்சிட்டி லெவல் 2வது மாணவனாக என்னை தேர்ச்சி பெற வைத்து அருளினார்கள். இது பங்காரு அம்மாவின் அருளாசி என்று வேறு எதுவும் இல்லை. நான் படித்து முடித்து ஹைதராபாத் நகரிலே வேலை செய்து கொண்டிருந்த 2008, 2009 காலகட்டங்களில் இருமுடி தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது உளப்பூர்வமாக நான் இருமுடி தொண்டு செய்து அம்மாவை வேண்டி அருட்கூடத்துக்குள் நுழைந்த போது அம்மா சொன்ன முதல் வார்த்தை பாத பூஜையிலே, ரொம்ப நல்லா தொண்டு செய்கிற ஆதிபராசக்தியின் ஆசி என்று எனக்கு அருளினார்கள். அதன் மூலமாக எனக்கு புரிந்தது என்னவென்றால், நாம் உளப்பூர்வமாக உலகின் எந்த மூலையிலிருந்து தொண்டு செய்தாலும் பங்காரு அம்மா நம் பக்கத்திலிருந்தே அந்த தொண்டை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த தொண்டு செய்யவும் நம்மளுக்கு அருள்கிறார்கள் என்பது எனக்கு இந்த பாத பூஜையின் மூலமாக புலனானது சக்தி. நாம் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் இப்போது அதிகாலை 3 மணி வழிபாடு செய்து வருகிறோம். நானும் ஆஸ்திரியா நாட்டிலிருந்து 3 மணி வழிபாடு செய்து வருகிறேன் சக்தி. அப்போது அம்மாவின் 108 1008 மந்திரங்களை போற்றி வழிபட்டு வணங்கி வருவது எனக்கு ஒரு கேள்வி. அம்மா நம் மந்திரங்களை படித்து உலகின் இந்த மூலையிலிருந்து படித்து வருகிறோமா, அது அம்மா ஏற்றுக்கொண்டார்களா என்ற ஒரு கேள்வி. அதற்கு பதில் சொல்லுமாறு அம்மா ஒரு நாள் என் கனவில் வந்தாங்க. அப்போது அம்மா பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. அது கீழே வந்து திருமதி அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க மந்திரம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துலேயே நானும் உட்காந்து மந்திரம் படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஒரே ஒரு காட்சி தான். இந்த ஒரு காட்சியில் வந்ததுலேருந்து எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, நாம் உலகத்தின் எந்த மூலையிலிருந்து அம்மா மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் இந்த சக்தி வாய்ந்த 108 1008 மந்திரங்களை அம்மா நம் பக்கத்திலிருந்தே கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாம் எல்லாரும் வந்து இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை நாம் அருளிய நம் அம்மாவுக்கு நன்றியுடன் அதை சொல்லி நம் வாழ்வில் ஓய்வடைவோமாக. குரு வாழ்க, பங்காரு அம்மா வாழ்க.